என் அன்பானவர்களே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைக்கு ஒரு வார்த்தையை தியானிப்போம். ஜோஷுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீ உயிரோடிருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. என் அன்பானவர்களே, நாம் எல்லோருமே எதிர்ப்புகளும் சவால்கள் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த எதிர்ப்புகளும் சவால்களும் அநேகரை அழவைத்து கொண்டிருக்கிறது. இந்த எதிர்ப்புகள் சவாலை கண்டு அநேகர் சோர்ந்து விடுகிறார்கள். நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் கூறுகிறார், நீ உயிரோடிருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உன் முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று. அவர் சொன்ன வார்த்தையை முழு மனதோடு விசுவாசிங்கள். அவர் சொன்னதை முழு மனதோடு நம்புங்கள். வானமும் பூமி ஒழிந்து போனாலும் அவர் வார்த்தைகள் ஒழிவதில்லை. ஆகவே அவர் சொன்ன வார்த்தையை விசுவாசிங்கள். நிச்சயம் நீங்கள் உயிரோடிருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் ஒருத்தியும் உங்கள் முன்பாக எதிர்த்திருக்க முடியாது. ஏனென்றால் அவரே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது, உங்களை படைத்த தேவனே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்போது நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள். ஆகவே சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தரை விசுவாசிங்கள், சொன்ன வார்த்தையை நம்புங்கள். நிச்சயம் நீங்கள் உயிரோடிருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உங்கள் முன்பாக எதிர்த்திருக்க முடியாது, அவங்க ஜெயிக்க முடியாது. காரணம், ஜெயிப்பது நம்முடைய தலையெழுத்தாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆகவே நிச்சயம் நீங்கள் ஜெயத்தோடு வாழ்வீர்கள். ஆகவே சந்தோஷமாக இருங்கள். நிச்சயம் நீங்கள் மிகப்பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். சொன்னதை விசுவாசிங்கள், நிச்சயம் வெற்றி உண்டாகும். வாழ்க்கை நிறைவோடு வாழ்வீர்கள். அப்படி ஆகட்டும். ஆமென். God bless you.